ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். குபேரரை போல ஒரு பணக்காரராக இருக்க வேண்டுமா? இந்த ஒரு பொருள் உங்கள் வீட்டில் இருந்தால் மட்டும் போதுங்க. இந்த உலகில் உள்ள ஒட்டுமொத்த செல்வங்களுக்கும் அதிபதியாக இருப்பவர் தாங்க குபேரர். அவரிடம் இல்லாத செல்வங்களே இல்லை, ஐஸ்வர்யங்களும் இல்லை. அப்பேற்பட்ட குபேரரை போல நீங்களும் பணக்காரராக அதீத சக் செல்வங்களுடன் அதிபதியாக வாழ்க்கையை வாழ வேண்டுமா? அப்போது இந்த ஒரு பொருளை வைத்து உங்கள் வீட்டில் தினமும் பூஜை செஞ்சு வழிபட்டு வந்தாலே போதுங்க. நீங்களும் குபேரர் போல செல்வ செழிப்புடன் வாழலாங்க. அது என்ன பொருள் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாங்க. சாஸ்திரங்கள் சொல்வதுபடி பெரும்பாலான கடவுள்கள் தங்கள் கையில் வைத்திருக்கும் வலம்புரி சங்க உங்களோட வீட்டின் பூஜை அறையில் வைத்து தினசரி பூஜை செய்து வழிபட்டு வந்தால் உங்கள் வீட்டில் இருக்கும் எப்பேற்பட்ட தோஷங்களும் நீங்கி செல்வ வளம் அதிகரிக்குங்க. இப்படி இந்த வலம்புரி சங்க நமது வீட்டில் வைத்து பூஜை செய்வதன் மூலம் மேலும் ஒரு நன்மை என்றால் அது நம் வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகுங்க. அதனால் நம் வீட்டிலேயே மகாலட்சுமி வாசம் செய்வாங்கங்க. இப்படி தினமும் வலம்புரி சங்க உங்கள் வீட்டில் வச்சு வழிபட்டு வந்தா புராணங்கள் சொல்லும் தோஷங்களில் கடுமையான தோஷமான பிரம்மஹத்தி தோஷம் கூட நீங்குங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கும் வாஸ்து குறைபாடுகள் நீங்குவதற்கு வலம்புரி சங்கில் மஞ்சள் துளசி கலந்த நீரை காலை வேளையில் வீட்டில் உள்ள அனைத்து பகுதியிலும் தெளித்து வந்தால் வாஸ்து சம்பந்தப்பட்ட தோஷங்கள் நீங்கிவிடுங்க. இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த வலம்புரி சங்க நாற்பத்தெட்டு நாட்கள் உங்கள் வீட்டில் வைத்து தொடர்ந்து பூஜை செய்து வந்தால் சொந்தமாக தொழில் செய்து வருபவர்களோ அல்லது ஏதேனும் நிறுவனங்களில் வேலை பார்த்து வந்தாலும் அதன் மூலமாக உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரித்து செல்வ சகல செல்வங்களுடன் வாழலாங்க. நான் இந்த வீடியோ பதிவில் சொன்ன மாதிரி அந்த வலம்புரி சங்கை வச்சு நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து வழிபாட்டு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட குடும்பம் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறுங்க. முக்கியமான ஒன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை நீங்கள் முழு மனசோட முழு நம்பிக்கையோடு தாங்க செஞ்சுட்டு வரணும். ஏன்னா முழு மனசோட முழு நம்பிக்கையோடு செய்கின்ற சின்ன விஷயம் கூட உங்களுக்கு பெரிதாக பலனை தரலாங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.